இசை ஒலியாக மட்டுமில்லாமல் உயிராக மாறும்போது அது ஒரு மனிதனின் பெயராகி நிற்கும். அந்த பெயர் AR. Rahman. உலக இசை வரலாற்றில் ஒரு தமிழ் இசையமைப்பாளரை Mozart of Madras, Mozart of India என்று அழைப்பது ஒரு சாதாரண பாராட்டல்ல. ஏன் அந்த ஒப்புமை? ஏன் மோசார்ட்டுடன் ஒப்பிடப்படுகிறார்கள்? இதை இன்று இசையின் மொழியில், வரலாற்றின் சாட்சியுடன், தமிழின் மனத்தில் பார்க்கலாம். Mozart என்றால் யார்? Mozart மேற்கத்திய இசை உலகின் ஒரு காலத்தை வரையறுத்த மேதை. குழந்தை பருவத்திலேயே இசை அதிசயம். தன் கால எல்லைகளை உடைத்த இசை. அறிவாளிகளையும் சாதாரண மக்களையும் ஒரே நேரத்தில் தொட்ட இசை. அவரது இசை அரண்மனைகளில் ஒலித்தது, அதே நேரம் மக்களின் உள்ளங்களிலும் வாழ்ந்தது. இதே தன்மைதான் பல நூற்றாண்டுகளுக்குப் பிறகு தமிழ்நாட்டில் ஒருவரிடம் மீண்டும் வெளிப்பட்டது. மெட்ராஸ் ஒரு இசை பிறப்பிடம். சென்னையின் கடற்கரை, கோயில்களின் நாதஸ்வரம், சபைகளின் கர்நாடக சங்கீதம், தெருக்களில் ஒலிக்கும் லாலி பாடல்கள், மிருதங்கத்தின் தாளம், கடல் காற்றில் கலந்த இசை மரபு. இந்த நகரத்தின் இதயத்தில் ஒரு சிறுவன் இசையோடு வளர்ந்தார். அவர் ஏ.எஸ். திலீப் குமார், பின்னாளில் உலகம் அறிந்த AR. Rahman. இந்த மண் அவருக்கு கற்றுத்தந்தது ராகம் தாளம் மட்டுமல்ல, ஆன்மீக ஒழுக்கமும் இசை மரியாதையும். அதனால்தான் Mozart of Madras. இசையை ஜனநாயகமாக்கியவர். Mozart செய்த மிகப்பெரிய சாதனை ஒன்று இசையை உயர் வர்க்கத்திலிருந்து மக்கள் மத்தியில் கொண்டு வந்தது. AR. Rahman செய்தது என்ன? கர்நாடக சங்கீதத்தை சினிமா இசையின் மையமாக மாற்றினார். மேற்கத்திய ஆர்கெஸ்ட்ராவை இந்திய தாளங்களோடு இணைத்தார். சூஃபி, நாட்டுப்புறம், கிளாசிக், எலக்ட்ரானிக் அனைத்தையும் ஒரே மொழியில் பேச வைத்தார். ரோஜா, பாம்பே, தாளம், வந்தே மாதரம், ஜெய்ஹோ இவை பாடல்கள் அல்ல, ஒரு புதிய இசை காலத்தின் அறிவிப்புகள். எல்லைகளைத் தாண்டிய இந்திய இசை. Mozart ஒரு நாட்டுக்குள் சிக்கவில்லை. AR. Rahman இந்திய எல்லைக்குள் மட்டும் நிற்கவில்லை. ஹாலிவுட், உலக இசை விழாக்கள், ஆஸ்கர் மேடை, சர்வதேச ஆர்கெஸ்ட்ராக்கள். ஆனால் அவர் எங்கும் சென்றாலும் அவரது இசையில் தமிழ் ஆன்மா மாறவில்லை. அவரது இசை இந்தியாவையே உலகத்துக்கு மொழிபெயர்த்தது. ஆன்மீகமும் அமைதியும். Mozart இசையை ஒரு தெய்வீக அனுபவமாக கண்டார். AR. Rahman இசையை ஒரு தியானமாக வாழ்கிறார். அதனால்தான் அவரது இசை சத்தமாக இருக்காது, ஆனால் மிக ஆழமாக இருக்கும். அவர் இசை காதில் நிற்காது, மனத்தில் தங்கும்.
Mozart of Madras குறித்து AR. ரஹ்மானின் பார்வை. உலகம் அவரை Mozart of Madras என்று அழைத்தபோது அவர் அளித்த பதில் அவரது உயரத்தின் சாட்சியாக அமைந்தது. Mozart is Mozart and I am who I am. இந்த வார்த்தைகளில் அகந்தை இல்லை, ஆனால் ஆழமான தன்னுணர்வு இருக்கிறது. அவர் இந்த பட்டத்தை தேடவில்லை, அதே நேரம் அதை மறுப்பதிலும் ஆர்வம் காட்டவில்லை. ஏனெனில் அவருக்கு பட்டங்கள் முக்கியமல்ல, இசை மட்டுமே அடையாளம். அப்படியென்றால் ஒரு கேள்வி இயல்பாக எழுகிறது. AR. ரஹ்மானுக்கான சரியான பட்டம் எது? Mozart of Madras, Mozart of India? இவை அனைத்தும் ஒப்புமைகள். ஆனால் உண்மை என்ன? Mozart மேற்கத்திய இசையின் அடையாளம். AR. Rahman இந்திய ஆன்மாவின் உலக ஒலி. அதனால் அவருக்கான உண்மையான பட்டம் AR. Rahman, the sound of the Indian soul, அல்லது தமிழில் இந்தியாவின் இசை அடையாளம், இசை புயல். AR. Rahman மோசார்ட்டாக முயலவில்லை. ஆனால் Mozart போலவே ஒரு காலத்தை இசையால் மாற்றினார். அதனால்தான் உலகம் சொல்கிறது, Mozart of Madras. இது ஒப்பீடு அல்ல, அது ஒரு அங்கீகாரம். இந்த இசை பயணம் உங்கள் உள்ளத்தில் ஒரு நாதத்தை எழுப்பியிருந்தால் லைக் இசைக்காக, சப்ஸ்கிரைப் இந்த பயணத்திற்காக, காமெண்ட் உங்கள் எண்ணங்களுக்காக. நன்றிகள்.